வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, இரண்டாம் நாள் அன்று மூன்றாம் நாள். இந்த மூணு வந்து இப்போ நம்ம வந்து செடியை வந்து ப்ரிப்ரேஷன் பூ வர்றதுக்காக தயார் பண்ணதுலேருந்து இது மூன்றாவது நாள். இன்றைய செடியோட வளர்ச்சி என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து செடியை வந்து பூ வர்றதுக்கான ஒரு ப்ராசஸிங் பண்ணோம். இன்று வந்து மூன்றாவது நாள். இன்னும் நம்ம வந்து மேலே வந்து இன்னும் ஸ்ப்ரேயிங் எதுவும் பண்ணலைங்க. கீழே வந்து கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இந்த கலவை உரங்கள் வந்து என்பிகே இருபது இருபது ஜீரோ ஜீரோ குரோமர் கம்பெனி இல்லை Mahadhan company, D A P urea, Factamfos இதெல்லாம் கலவையாக போட்டு இன்றைக்கி அடி உரம் வந்து போட்டிருக்கோம். ஒரு ஒரு செடிக்கு வந்து இந்த செடிக்கு வந்துலாம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நம்ம போட்டிருக்கோங்க. இன்றைக்கி காலையில் தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம கட் இந்த செடியை வந்து நம்ம வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணதுலேருந்து இப்போ புதுசாக துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி நம்ம நட்ட காக்கடான் செடி கூட துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. புதுசாக வந்து இப்போது பிரான்ச் எடுக்கு, சின்ன சின்னதாக பிரான்ச் வந்துருக்கு. அதுவும் இப்போ தான் துளிர் எடுக்குது. அதேமாதிரி மல்லி செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நியூ பிரான்ச் வந்து நம்ம செடிக்கு மேலே வந்திருக்குதுங்க. இன்று வந்து மூன்றாவது நாள். நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு பதினஞ்சாம் தேதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து ப்ரொடக்ஷன் ஸ்டா ஸ்டார்ட் ஆகிடணும். இதுதான் நம்மளுடைய ultimate aim and aim and goal. So அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன எப்படி நம்ம நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனலை வந்து நம்ம கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொடர்ந்து இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்க ஒரு காரணத்தினால இந்த களையை வந்து நம்ம சுத்தப்படுத்துறதுல வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்படுது. ஏன்னா கண்டினியூஸாக மழை இருக்கிறதுனால, ஏன்னா காலையில் ஃபுல்லாக மழை இருக்குது, மதியம் கொஞ்சம் நேரம் கேப் கிடைக்குது. சரி, ஆளுங்க வந்துட்டு திரும்பி போயிடுறாங்க, மழையில் வந்து வேலை செய்ய முடியாமல் இந்த மாதிரி ஒரு சிக்கல் போய்கிட்டே இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்து களைக்கொல்லி தான் வந்து நடுவில் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அது நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து இதுக்கு ஒரு களைக்கொல்லி அடித்து கிளியர் பண்ணிவிடுவோம். ஏன்னா இப்போ ஆள் வரலை, அப்படி ஆள் வந்தாலும் மழை நமக்கு விட மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பெரிய ஒரு சிக்கலாக தான் இருக்குது. அந்த ஒரு காரணம் கொண்டு தான் நம்ம வந்து இப்போ இதெல்லாம் களைக்கொல்லி ஆல்ரெடி அடித்தது தான், கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்குது. இனிமேல் மறுபடியும் கொஞ்சம் களைக்கொல்லி கொண்டு வந்து அடிக்க போகிறோம். களைக்கொல்லி பேர் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் அபவுட் ரவுண்ட் அபவுட்டு கூட ஒரு கெமிக்கல், இது ரெண்டுமே கலந்து நம்ம அடிக்க போகிறோம். இது வந்து மண்ணுக்கு அவ்வளோ பிரச்சனை கிடையாது, அடிக்கடி ஒன்றும் பயன்படுத்த பயன்படுத்தவும் கூடாது இது. இப்போ நமக்கு இப்போ சிக்கல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆளுங்க வராங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அள அளவுக்கு அதிகமாக ஈரம் இருக்குது, இது மாதிரி நிறைய த த கொஞ்சம் சிக்கல் இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நீங்கள் கூட பாருங்கள், செடிக்கு பார்த்தா உரம் கூட தெரியும், வெள்ளை வெள்ளையாக பாருங்கள் உரம் போட்டிருக்கு. செடியிலேருந்து ஒரு அரை ஒரு அரை அடியை தள்ளி தான் நம்ம வந்து உரம் போடணுங்க. இந்த இரண்டு மூன்று ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது நூ நூறு செடிக்கு மேலே வந்து முருங்கை செடி இருக்குது. இதெல்லாம் வந்து பை மிஸ்டேக்காக இருந்தது தான், பட் ஆனால் நல்லா விளைச்சல் இருக்குது. அது போக வந்து நமக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு ஐயாயிரம் செடிகள் இருக்குது.
இப்போ நம்ம மல்லியில் வந்து இப்போ ஜீரோ ப்ரொடக்ஷன், அதாவது நம்ம மல்லியில் இப்போ எதுவுமே நமக்கு அறுவடை இல்லை. இது இது மூன்றாவது நாள் இப்போ அறுவடை எதுவுமே இல்லை, அதாவது ஜீரோ ஜீரோ ஜீரோ. இப்போ இதுக்கு மேலே நமக்கு எப்படி அறுவடை வருது, என்ன எத்தனை கிலோ வருதுன்றது நான் உங்கள்கிட்ட தெளிவாக நான் பதிவு பண்ணுவேங்க. இதை வந்து செடியை வந்து நம்ம எப்பயும் பாருங்கள், இதெல்லாம் ஒரு வருடம் ஆன செடிகள். சுத்தமாக அறுவடை ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி வரைக்கும் அறுவடை ஹார்வெஸ்டிங் பண்ணோம். அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் புதுசாக ஒரு ஹார்வெஸ்டிங் வர்றதுக்கான ஒரு தயாரிப்பு, முன் தயாரிப்பு நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு பதினஞ்சு, ஏன்னா இப்போ வந்து கண்டினியூ கண்டினியூஸாக நம்ம வந்து அறு அறுவடை வந்துக்கிட்டே இருக்கோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறையும் போது நம்ம அப்படியே விட்டோம்னா அந்த குறைச்சலாகவே நமக்கு வந்து அறுவடை வருங்க. அதனால் நம்ம கொஞ்சம் சில ஏற்பாடெல்லாம் நம்ம பண்ணி செடியெல்லாம் வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தி கொஞ்சம் களையெல்லாம் எடுத்து மேலே இருக்கிற ஏதாவது இந்த முத்தின கிளைகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு அறுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம புதுசாக பிரான்ச் வர மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து எல்லாமே மருந்து அடித்தோம்னா அந்த மருந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்யும்போது நம்ம அந்த மூன்று நாளோ இல்லை பத்து நாளோ அறுவடை வராதது நம்ம சேர்ந்து அறுவடை வந்துடும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே விட்டோம்னா ஒரு நூறு கிலோ வருதுன்னு வச்சிங்களேன் ஒரு மாதத்துக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம வந்து ஒன்றுமே பண்ணலன்னா நாற்பது கிலோ ஐம்பது கிலோ அப்படின்னு போவோங்க. நம்ம இந்த மாதிரி அறு இது எல்லாமே சரி பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக நம்ம வந்து உரமெல்லாம் பண்ணோம்னா கிட்டத்தட்ட நமக்கு நிறையா பூக்கள் வந்து விளைச்சல் இருக்கும். இதுதான் காக்கடான். இப்போ தான் இப்போ ஒரு நட்டு ஒரு ப ஒரு பத்து நாள் ஆகுதுங்க. இப்போ தான் இப்போ துளிர் எடுத்துருக்கு. இப்போ தான் அது எல்லாமே வேர் பிடிச்சிருக்கு. சில செடிகள் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு எங்களுக்கு. இது பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு இன்னொரு பத்து பத்து நாளில் பண்ணிவிடுவோம். இருக்குது ஒரு ஐம்பது செடி இருக்குது, அதை எடுத்து ரீப்ளேஸ் பண்ணிடணும். ஏன்னா ஒரு ஒரு டென் பர்சன்டாவது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிப்ரிசியேஷன் கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குங்க. எல்லா பயிரிலும் இருக்குது. தண்ணியாக இருந்தாலும் சரி, மல்லியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இழப்பு வரும்போது நம்ம அதை எங்கெல்லாம் இழப்பு ஏற்படுதுன்னு பார்த்து அது உடனடியாக அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு பிளான்ஸ் கொண்டு வந்து நட்டுட்டா ஸோ எல்லாமே ஒரே மாதிரி பிளான்ஸ் வந்துடும். அது கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் கழித்து நட்டோம்னா முன்ன பின்ன இருக்கும். மருந்து வைக்கும் போதும் சரி, மருந்து அடிக்கும் போதும் சரி, அளவு மாறும். அப்போ பெரிய செடிக்கு உண்டான ஒரு அளவு மருந்து சின்ன செடிக்கும் போகிற மாதிரி இருக்கும். அந்த சின்ன செடி வந்து நான் அளவுக்கு அதிகமாக உரம் இருக்கிறதுனால செடி வந்து பட்டு போகும். இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குங்க. அதனால் நம்ம இமிடியேட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணிடணும், எங்கெங்கெல்லாம் இதாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு. ஒரு சிறப்பான ஒரு தொழிலுங்க விவசாயம்ன்றது. சரி, நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ்ன்றது ஒரு கடையோ ஷாப்போ காம்ப்ளெக்ஸோ வச்சு பண்ணுறதும் ஒரு பிஸ்னஸ் தான், அதையும் தொழில் தான் சொல்லுவாங்க. விவசாயம் பண்ணுறதும் ஒரு தொழில் தான் சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷில் சொல்லும் போது மட்டும்தான் அது வந்து பிஸ்னஸாக மாறும். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. விவசாயம் பண்ணுறவங்க யாருமே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் ஒரு விவசாயம் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதை நம்ம தமிழில் சொல்லும்போது என்னப்பா பண்ணுறீங்கன்னா விவசாயம் தாங்க பண்ணிகிட்ருக்கேன், என்னப்பா தொழிலில் விவசாயம் தான் தொழில் அப்படின்வாங்க. ஸோ நம்ம தொழில்ன்றது பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக, அதாவது நம்ம வந்து ஜிடிபிலே வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் தான். சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இப்போ ஆஸ் ஆஃப் நோ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இதில் என்கேஜாக இருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு தொழில். இதை கொஞ்சம் நம்ம வந்து நல்லா ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொஞ்சம் நல்லா அதை முறையாக பயன்படுத்தி நம்ம வந்து கொஞ்சம் டெக்னாலஜியெல்லாம் நம்ம பயன்படுத்தி நம்ம பண்ணும்போது நம்ம அந்த விவசாய தொழில் வந்து நமக்கு இன்னும் சிறப்பாகவும் இருக்கும். இரண்டாவது வந்து மனசுக்கு வந்து ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை கிடைக்குங்க. அந்த ஒரு சிறப்பான ஒரு தொழில் வந்து விவசாயம். இந்த மாதிரி ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற இடத்துக்கு போய் காலையில் போய் ஒரு மதிய மதியம் ஒரு ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு நம்ம வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும்போதுங்க அதனோட மன புத்துணர்ச்சியே வந்து வேறு மாதிரி லெவலில் இருக்கும். அது மட்டும் நம்ம போயிட்டு வர்றது மட்டும் நம்ம கணக்கு எடுத்துக்காமல் நம்ம ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இன்ஜினியராக படிச்சுட்டு நம்ம ஃபாரின்லேயோ எங்கேயோ வேலை செய்கிறோன்னா லட்சங்களை சம்பாதிச்சா அந்த லட்சங்கள் நம்ம ஊரில் வந்ததுன்னா அப்போ தான் நம்ம வந்து ஒரு உண்மையான ஒரு மனநிறைவு. பணம் தான் அல்டிமேட் கோல் அப்படின்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் நம்ம செய்கிற அந்த உழைப்பு யார்கிட்டையும் திருடலை, யார்கிட்டையும் நம்ம பொய் சொல்லலை. அந்த அந்த மாதிரி இருக்கும். நம்ம உழைப்புக்கு ஏன் நம்ம அந்த ஒரு ஊதியமாக ஒரு மூணு லட்சமோ அஞ்சு லட்சமோ வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், ஒரு தாழ்மையான ஒரு ரிக்வஸ்ட் எல்லாருக்கிட்டையுங்க. அதனால் வந்து நம்ம ந நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நம்ம வந்து உழைப்பால் முன்னேறுவோம். நம்ம நம்மன்றது விவசாயம் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே ஒரு சிறப்பான தொழிலை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வாழ்நாள் வந்து எல்லோரும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நான் நன்றி சொல்கிறேன். ச please subscribe to my channel. Thank you so much.